vijay அண்ணா, நீங்கள் தான் எங்கள் மன்னா.
சாக்கடை சுத்தம் செய்ய மனசொன்னு வேணும்டா, அடையா புகழில்ல இவருக்கு எதுக்குன்னு தோணுண்டா, ஆட்சியை மாத்ததான் தளபதி வேணும்டா.
நாளைய முதல்வரான தளபதி அண்ணன் கையிலே நான் சர்டிஃபிகேட் வாங்குவேன்.
எத்தனை துயரங்கள் வந்தாலும் கிழித்தெறிந்து சென்று திரையுலகத்தின் சிகரம் தொட்ட சகலகலா வல்லவரே.
அண்ணா சொன்ன மாதிரி இந்த உலகம் ரொம்ப பெருசு தான். அதை நான் எடுத்து வச்ச முதல் அடி வெற்றியாகவே அமைஞ்சிருக்கு.
எங்கள் அம்மா ஒரு மிகப்பெரிய தளபதி ஃபேன். அவங்க தான் போன வருஷம் இந்த மாதிரி விருது வழங்க சொல்ல நானும் பங்கேற்கணும் அடுத்த வருடம்னு சொன்னாங்க. நான் அவங்க விஷயம் ஃபுல் பண்ணல ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் vijay அண்ணாவுக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அவர் இதை சொந்த காசு போட்டு பண்ணுறாரு. இப்போ கரண்ட் கவர்மெண்ட் கூட அவ்வளோ பண்ண மாட்டேங்கிறாங்க.
என் பாதையில் ஆக்ரோஷமாய் பயணிக்கும் காட்டாறு நான், வலை போட்டு பிடித்திடும் மீன் அல்ல நான், சுனாமியில் நடைபழகும் திமிங்கலம் நான்.
பீச்சுக்கு போய் கட் அவுட் கூட போட்டோ எடுத்திருக்கோம். இன்னைக்கு அவர் கூடவே போட்டோ எடுக்கிறோம்.
என் பெயர் சாதனா. நான் கடலூர் மாவட்டத்தில் முடசலோடை என்னும் மீனவ கிராமத்தில் இருந்து வருகிறேன். வங்க கடலோரம் தங்க அலைகளை கிழித்தெறிந்து செல்லும் கட்டுமரத்தை போல எத்தனை துயரங்கள் வந்தாலும் கிழித்தெறிந்து சென்று திரையுலகத்தின் சிகரம் தொட்ட சகலகலா வல்லவரே. கல்விக்கு கொடை தந்த தளபதியே, உழைப்பால் உயர்ந்து விண்ணை தொட்ட மா மனிதரே, உள்ளத்தால் உயர்ந்து உலகம் தொட்ட உத்தமரே, மாணவ மாணவியரை பாராட்டி பரிசளித்த கொடையாளியர் vijay அண்ணா, நீங்கள்தான் எங்கள் மன்னா. சிப்பிக்குள் முத்து, நீங்கள்தான் எங்கள் கெத்து. vijay அண்ணா, நீங்கள் நீண்ட காலம் நலமாக வாழ வேண்டும். இந்த வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
எல்லா புகழும் இறைவனுக்கே. அனைவருக்கும் வணக்கம். அண்ணா சொன்ன மாதிரி இந்த உலகம் ரொம்ப பெருசு தான். அதை நான் எடுத்து வச்ச முதல் அடி வெற்றியாகவே அமைஞ்சிருக்கு. அந்த வெற்றிக்கு பரிசாக அண்ணன் கையிலேருந்தே சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய வெற்றிக்கு ஒரு என்னுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய head master, teachers, parents, family, friends எல்லாருக்குமே ரொம்ப thank you. இன்ஷால்லா ப்ளஸ் டூலேயும் நல்ல மார்க்காக எடுத்து நாளைய முதல்வரான தளபதி அண்ணன் கையிலேயே நான் சர்டிஃபிகேட் வாங்குவேன். நன்றி.
vijay அண்ணா கல்வி விருது வ- நிகழ்வில் நான் பங்கேற்கிறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் என் டீச்சர்ஸ், பிரின்ஸிபல் அண்ட் கரஸ்பாண்டன்ட்க்கு ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அவங்க தான் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் கேர் எடுத்து எனக்கு சொல்லி தந்தாங்க. நெக்ஸ்ட்டு என் பேரண்ட்ஸ்க்கு நான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா நான் துவண்டு போகிற நேரத்துலேயும் அவங்க தான் எனக்கு என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மா ஒரு மிகப்பெரிய தளபதி ஃபேன். அவங்க தான் போன வருஷம் இந்த மாதிரி விருது வரங்க சொல்ல நானும் பங்கேற்கணும் அடுத்த வருடம்னு சொன்னாங்க. நான் அவங்க விஷயம் ஃபுல் பண்ணல ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் விஜய் அண்ணாவுக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அவர் இதை சொந்த காசு போட்டு பண்ணுறாரு. இப்போ கரண்ட் கவர்மெண்ட் கூட அவ்வளோ பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ ரொம்பவே thanks. அவர் இதை எப்பயுமே விடக்கூடாது, இன்னும் அதை கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும் எந்த இடத்துக்கு போனாலும். So thanks.
நாளைய தீர்ப்பால் நடிகனாக தொடங்கி ரசிகனாக என்னை மாற்றி மாண்புமிகு மாணவனாக நெஞ்சினிலே பதிந்து மின்சார கண்ணனாக பிரியத்துடன் இருக்கும் பிரிய மாணவனே, மின்சார கண்ணனாக பிரியத்துடன் இருக்கும் பிரிய மாணவனே, வசீகர பார்வையால் மெர்சலாக்கி சர்க்காரையே தெறிக்க விட போகும் தமிழனே தளபதியே, நாளைய தமிழகத்தின் தலைவா, வசீகர பார்வையால் மெர்சலாக்கி சர்க்காரையே தெறிக்க விட போகும் தமிழனே தளபதியே, நாளைய தமிழகத்தின் தலைவா, கத்தி துப்பாக்கி என ஏனென இயந்திரங்களை ஏந்தி வரும் நாயகனே, கலையும் சிறந்தது உன்னால், கல்வியும் சிறக்கிறது உன்னால், கலையும் சிறந்தது உன்னால், கல்வியும் சிறக்கிறது உன்னால். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சந்தியா. ஆஹ் எனக்கு சின்ன வயசுலேருந்தே விஜய் அண்ணா பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அது இது மூலியமாக நிறைவேறினது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர்கிட்ட இருந்து இந்த சர்டிஃபிகேட் வாங்கினது எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ப்ரௌடாகவும் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் அண்ணா, ஆஹ் இதே ஒர்க் வந்து நீங்கள் எல்லா வருஷமும் கண்டினியூ பண்ணி இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை என்கரேஜ் பண்ணணுன்னு தான் எனக்கு ஒரு ஆசை. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து என்னோடய ஃபேமிலி, அப்புறம் டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் என்னோடய school chairman doctor N Vijayan சாருக்கும் நான் thanks சொல்கிற விரும்புகிறேன். Thank you sir.
நான் வந்து மேல்மருவத்தூர்லேருந்து வரேன். கல்வி விருது வழங்கி என்ன மாதிரி நிறைய பேருக்கு thalapathy vijay அண்ணா வந்து வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த பணிக்கு வந்து நன்றிண்ணா. இதுமாரி நிறைய பேருக்கு இன்னும் வழங்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த தருணத்தில் என் பேரண்ட்ஸ், எங்கள் மாமா, எங்கள் ரிலேட்டிவ்ஸ், எங்கள் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். நன்றி.
இந்த விழாவை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் அண்ணா அவர்களுக்கும், நான் இங்கே வர காரணமாக இருந்த செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சூரியநாராயணன் அவர்களுக்கும், மதுராந்தகம் தொகுதி ஷிஃபா அக்கா அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த விஜய் அண்ணாவிற்கும் விழா குழுவினருக்கும் என் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் அனைவரின் வாழ்விலும் வெற்றியும் தோல்வியும் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் விஜய் அண்ணாவின் வாழ்விலும் பல வெற்றிகளையும் தோல்விகளையும் பார்த்திருக்கிறார். ஆனால் அவர் வெற்றியில் அமைதியாகவும் தோல்வியில் துவண்டு விடாமலும் இருப்பதால் தான் அவர் முன்னிலையாகவும் முன்னோடியாகவும் இருக்கிறார். அப்போது அவர் தோல்வியிலிருந்து எப்படி மீண்டு வந்திருப்பார் என்று யோசித்த போதுதான் இந்த கவிதை வந்தது. விஜய் அண்ணா தோல்விகளை பார்த்தும் சவால்களை பார்த்தும் இப்படித்தான் பேசியிருப்பார். வீழ்ந்திடுவேன் என்று நினைத்தாயோ, வீழ்ந்து வீழ்ந்து எழும் அலை அல்ல நான், வீழாமல் வீற்றிருக்கும் மலை நான், இலை அசைத்திடும் தென்றல் காற்று அல்ல நான், இமயம் புரட்டிடும் புயல் நான், உயரே பறக்கும் ஊர்க்குருவி அல்ல நான், ஆகாயமே அண்ணார்ந்து பார்க்கும் கழுகு நான், வளைந்து கொடுக்கும் வில்லல்ல நான், வளையாமல் குறித்தாக்கும் அம்பு நான், ஊதி அணைத்திடும் சுடர் அல்ல நான், விழுங்கியதை தனதாக்கும் நெருப்பே நான், அணை போட்டு தடுத்திடும் நதி அல்ல நான், என் பாதையில் ஆக்ரோஷமாய் பயணிக்கும் காட்டாறு நான், வலை போட்டு பிடித்திடும் மீன் அல்ல நான், சுனாமியில் நடைபழகும் திமிங்கலம் நான், பதுங்குவதால் பயந்து விட்டேன் என்று நினைத்தாயோ, பதுங்குவதே பாயத்தான் என்பதை மறந்தாயோ, எழுச்சியும் புரட்சியாய் மாயும் மாறும், உருமலும் கர்ஜனையாய் மாறும். ஆயிரம் சூரியனாய் உன் முன் நிற்பேன், நீ சாம்பலாகும் முன் என் வெற்றியை உலகமே உரக்க சொல்லும், உரத்து சொல்லும், உன் செவிப்பறை கிழிய. நம்ம எல்லாருமே விஜய் அண்ணாவை நம்மளுக்கு ரோல் மாடலா வச்சுட்டு கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில முன்னே.
நம் கவலை எல்லாம் மறந்து இன்று பறவை போல் பறந்து இங்கு வந்து அமர்ந்து கல்வியில் சிறந்து மாணவர்களை நன்கு அறிந்து தளபதி கொடுத்திருக்கிறார் நல்ல விருந்து. அதாவது படத்துல பார்த்த தளபதிய இன்னைக்கு பக்கத்துல பார்க்கிறோம். பீச்சுக்கு போய் கட் அவுட் கூட போட்டோ எடுத்திருக்கோம். இன்னைக்கு அவர் கூடவே போட்டோ எடுக்கிறோம். இப்படி ஒரு நாளை யாருமே மறக்க மாட்டோம். இங்க இருக்க எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான நாளா நாளா தான் இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். காமராஜருக்கு அப்புறம் எம்ஜிஆருக்கு அப்புறம் கல்வியை யாரு யாருமே சிறப்பிக்கல அப்படின்னு ஆசிரியர்களாகிய நாங்கெல்லாம் சேர்ந்து வருத்தப்பட்டிருக்கோம். இன்னைக்கு அந்த கல்வி நிச்சயமா இனிமே வாழும், தளபதியால வாழும். இதை எல்லாரும் நம்பினா எல்லாரும் ஒரு கரகோஷம் எழுப்புங்க.
உங்களை எல்லாரும் நடிகனா பார்த்துட்டோம் சார். இனிமே ஒரு நல்ல தலைவனா இந்த நாடு பார்க்கணும் அன்போடு கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ப்ரோக்ராமை ரொம்ப அழகா ஆர்கனைஸ் பண்ணி அழகா இங்க இருக்கிற தொண்டர்கள், எங்களை கூட்டிட்டு வந்திருக்க திருவத்தியூர் தொண்டர்கள் செந்தில் சார் மற்றும் எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இங்க வந்து பார்க்கும்போது எல்லா தொண்டர்களும் ஒரே மாதிரி இப்ப வேலை செய்யறாங்க. இதுக்கு பின்னாடி யாரு இருக்காங்கன்னா நம்ம தளபதி தான் இருக்காரு. அவர் நிச்சயமா இந்த நாடை சிறப்பா கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஹாய் எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இன்னைக்கு நான் இங்கே வந்ததுக்கே ஹாப்பி தான். Opportunity is the way to success சொல்லுவாங்க. நான் அதை ஃபாலோ பண்ணனால தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன்னு நான் நம்புகிறேன். எனக்கு அண்ணா பார்த்தா ரொம்ப ஹாப்பி. எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு ட்ரீம் வந்துச்சு, அம்மா அப்பாவை இப்படி ஸ்டேஜ் மேலே நிற்க வைக்கணும் அப்படின்ட்டு. அது அண்ணா மூலியமாக நிறைவேறினதுன்றதும் ரொம்ப ஹாப்பி. அண்ணாக்காக நானே ஒரு கவிதை ஒன்று ரெடி பண்ணேன். With your permission Anna, can I say that? Can I say that? கல்விக்குதவும் எவல் எவரும் வள்ளல்கள் தானே, எங்களை பாராட்டி ஊக்குவித்து விருதளிக்கும் நீயும் ஒரு அழகிய தமிழ் மகன் தானே. பல கோடி ரசிகர்களின் மனதை வென்ற வசீகராவே, பல கோடி ரசிகர்களின் மனதை வென்ற வசீகராவே, நீ விதைத்த விதை இங்கு நாளை உன் விருட்சமாகுமே. நாங்கள் கண்ட வெற்றியை உன் வெற்றியாய் பார்க்கும் நல்ல குணமே, நாங்கள் கண்ட வெற்றியை உன் வெற்றியாய் பார்க்கும் நல்ல குணமே, இந்த பாச செயலுக்கு கிடைக்கும் நாளைய தீர்ப்பே. உன் சர்க்கார் ஆட்டத்திற்கு இல்லை ஒரு முற்றுப்புள்ளி. எங்களின் நாளைய தலைவன் என்றும் நீ, என்றென்றும் இந்த தந்தையின் தங்கையின் அண்ணனே நீ. நன்றி அண்ணா. Thanks அண்ணா.
எங்களின் வழிநடத்தி கொண்டு செல்லக்கூடிய எங்களின் அடுத்த தலைமுறையின் எழுச்சி நாயகரே, உங்களுக்காக சில வரிகளில் இந்த கவிதையை சமர்ப்பிக்கிறேன். ஒரு சேர வந்த வழிகள் உனக்காக காலம் கொடுக்க, வீந்தாலும் வழியில் வானம் முடியாது இவரை தடுக்க, போதாது கேலி கிண்டல் இந்த கேடகத்தை கிழிக்க, ராஜாங்கம் கோடி இருக்கு என் தலைவன் கொடியை பிடிக்க, வீசும் விமர்சனத்தில் அழியாத இந்த நெருப்பு தளபதியாக போட்ட வெறித்தனம் தான் உழைப்பு, காக்கும் தெய்வம் இது களத்தில் இறங்கி நின்னா வேர்த்துடும் எதிரிக்கெல்லாம் குட்டி ஸ்டோரி சொன்னா, ஓங்குது கையொன்னு உரிமை மீக்கத்தான் தாங்கணும் தோல் நின்னு தலைமுறை காக்கத்தான், புரட்சி தீப்பிடிக்க மாற்றம் ஒரு உன்னால் தான், உரசி நீ பிடிச்சா கத்தி அது செங்கோல் தான், விமர்சனம் எரிச்சி வந்த எழுச்சி அன்று தீயாக, காலம் கேட்கும் நல்ல தலைவன் எங்கள் தலைவன் இன்று நீயாக, அத்து மீறுதான் அரச இலக்கணம், தளபதி இறங்கி தான் போற முடிக்கணும்.
ஜனத்தை மறந்துட்டு பறக்குது ஓங்கொடி, உழைச்சதை கொடுக்கிற இயக்கம் நாங்கடி. தப்ப கேட்டா தப்ப கேட்டா தட்டி கேட்டா இவர் மேல உங்க சட்டம் பாயும். எதிர்ப்புகள் மீறி அதில் ஏறி ஒரு செல்ஃபி ஒன்னு செய்ய போதும். ஓடுற நதிய நீ விரட்ட கொஞ்சம் மிரட்ட, அது யாரும் அதில் கல்லடிச்சா மாறிடும் கோட்டை வெறி காட்ட வெகுண்டெழுந்து அண்ணன் கையா செச்சா. இழிவா பேசி பேசி ஹெட்லைன் நீ எடுக்க, புடிச்சவன் கோடி பேரு வாய்ப்பில்லை இவர் தடுக்க. ஸ்டேஜில் ஏறுனா ஸ்டேட்மெண்ட் கேட்டுக்கோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்வர் அண்ணன் தான் பார்த்துக்கோ. அடையா புகழில எதுக்குன்னு தோணுண்டா, சாக்கடை சுத்தம் செய்ய மனசொன்னு வேணுண்டா. அடையா புகழில இவருக்கு எதுக்குன்னு தோணுண்டா, ஆட்சியை மாத்ததான் தளபதி வேணுண்டா. மெர்சல் இல்ல தளபதிக்கு தப்ப தட்டி கேட்க, எங்க தளபதி தான் வரணும் இந்த தமிழகத்தை காக்க. தாறுமாறா நடப்பதுதான் அரசியலின் நெறியா, தட்டி கேட்க தமிழ அவரு வந்துட்டாரு தெரியா. தமிழகமே அண்ணன் கையில்லடா, ரசிகர் எல்லாம் அவர் நெஞ்சு இல்லடா. துணிவோடு அண்ணன் நிப்பாரு, மக்கள் துணையோடு அவர் ஜெயிப்பாரு. கத்தியாக கிளம்பிட்டாரு கரவேட்டி கிழிக்க, வேட்டைக்காரன் வந்துட்டாரு ஊழலைத்தான் ஒழிக்க. மித்த அவரு நினைக்கிறாரு மக்களுக்கா உழைக்க, காவலனா காப்பாருடா முடியாது விவசாய அழிக்க. தமிழகமே அவர் கையிலடா, ரசிகர் எல்லாம் அவர் நெஞ்சிலடா. நன்றி. அண்ணா ஆட்சி பண்ணணும், இந்த தமிழகத்தை மாத்தணும். தொடர்ந்து தமிழகம் பின்னோக்கியே சென்று கொண்டிருக்கிறது. கல்விக்கான பரிசு அண்ணன் கொடுத்து ஊக்கத்தொகையை எல்லாரையும் வழிநடத்தி சென்றுகிட்டு இருக்காரு. பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் புது ஆட்சி வர வேண்டும். அது தளபதியால் மட்டும்தான் நிகழ வேண்டும் என்று வாய்ப்புக்கு விடை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹ் எல்லாமே ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையாலும் எல்லாரும் ஒன்று ஒன்று தான் வச்சுருக்காங்க. ராஜா மாதிரி வளர்க்குறாங்க, ராணி மாதிரி வளர்க்குறாங்க. ஆனால் ஒன்று சொன்னால் மட்டும் உடனே பசங்கள்லாம் சூசைட் பண்ணிக்கிறீங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணாத நல்ல பிள்ளைங்களா வாழுங்க. பேரண்ட்ஸை பத்திரமா பார்த்துக்கோங்க, நல்லா இருங்க, அவ்வளோதான் சார்.